வணக்கம், welcome to Thanjavur Samayal. Sweet recipe Rava Kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். செய்கிறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் நெய். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி பருப்பை அதில் சேர்த்து வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் உலர் திராட்சை சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு இந்த நெய்யிலேயே இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இது சூடானதுக்கப்புறம் ஒரு கப் ரவா சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறாமல் வறுக்கணும். கொஞ்சம் கலர் மாறிட்டாலும் கேசரியோட கலரும் மாறும். நல்லா இந்தளவுக்கு வெள்ளையாகவே இருக்க மாதிரியே வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுத்துட்டு இது கூட சுடுதண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் மூணு கப் வெந்நீர் ஊற்றி இதை வேக வச்சுக்கலாம். வெந்நீர் ஊற்றி உடனே கலந்து விட்டு வேக வைக்கணும். கட்டிப்படாத அளவுக்கு அனலை குறைச்சிட்டு வெந்நீர் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். சர்க்கரை சேர்ப்போம், அதனால் நிறையா உப்பு சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு மிதமான சூட்டில் இதை வேக வச்சுக்கலாம். இது நல்லா வெந்து வரும்போது தண்ணி நல்லா குறைஞ்சிரும். தண்ணி குறைஞ்சதுக்கப்புறம் இது கூட சர்க்கரை சேர்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா குறைஞ்சி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இது கூட ஒன்றே கால் கப் சர்க்கரை சேர்க்குறேன். ஒன்றரை கப் வரைக்கும் சேர்க்கலாம். ஒன்றே கால் கப் சரியாக இருக்குது. அதிகமாக வேணுங்கிறவங்க ஒன்றரை கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். சர்க்கரை கரையும் போது தண்ணியாகும். அது நல்லா கெட்டியாகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டு இப்போ இது கூட கலருக்காக கொஞ்சம் கேசரி பவுடரை தண்ணியில் கரைச்சிட்டு இதில் ஊற்றிருக்கேன். நீங்கள் கேசரி பவுடருக்கு பதிலாக குங்குமப்பூ சேர்த்திங்கனாலும் இன்னும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டு இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இது கூட கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்து அதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்திருக்கணும். ரவை வந்து முழுசு முழுசாகவும் தெரியணும். வெந்தது நல்லா குழஞ்சி அல்வா பதத்துக்கு போயிடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வெந்து சாஃப்டாக வந்ததுக்கப்புறம் இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
இதெல்லாம் சேர்த்து கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி ஆறுனதுக்கு அப்புறமும் இருக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் எடுத்திருக்கேன். அவ்வளவுதான் சுவையான கேசரி. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். சாஃப்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayal க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.